இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு ஆர்ஃபன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தைகள் இருக்கு. மூணாவதா ஒரு பொண்ணை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு கிட்ட தாங்க செம்ம ட்விஸ்டே இருக்கு. ஏன்னா அது சாதாரண பொண்ணே கிடையாது. அந்த பொண்ணால அவங்களோட குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. ஒரு கட்டத்துல பிரச்சனை எல்லாம் முத்தி போய் கொலை செய்யற அளவுக்கு அந்த பொண்ணு போறா. இதுல இருந்து அந்த ஃபேமிலி தப்பிச்சாங்களா இல்லையா, கிளைமேக்ஸ்ல என்ன நடந்ததுன்றத செம்மையா ஒரு ட்விஸ்டோட சொன்ன படம் தான் ஆர்ஃபன். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேர்கிட்ட போய் சேரும். Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். சோ இன்ட்ரோடக்ஷன் எல்லாம் போதும், வாங்க நம்ம இப்ப படத்துக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல அந்த husband and wife Kate and John அவங்கள காட்டுறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தை இருக்கிற நிலைமையில மூணாவது குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. ஜான் அந்த ரிசப்ஷன்ல அட்மிஷன்லாம் போட்டுட்டு இருக்கும்போது கேட்டும் ஒரு வீல் சேர்ல உட்காந்துடவே ஒரு நர்ஸ் அவங்கள தள்ளிட்டு போறாங்க. அப்ப எதிர்பாராத விதமா கேட்டுக்கு உள்ள இருந்து ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. இதை பார்த்து கேட் ரொம்ப பயந்து போன நேரத்துல அந்த நர்ஸ் எதுவுமே ஆகாத மாதிரி கூலா அந்த வீல் சேரை தள்ளிட்டு போயிட்டு இருக்கா. அந்த ஆபரேஷன் தியேட்டர்ல கேட் ரொம்ப பதட்டத்தோட இருக்காங்க. அவங்க ஜான் எங்க ஜான் எங்கன்னு அந்த டாக்டர் கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. டாக்டர்ஸும் அவங்க கிட்ட பதட்டப்படாதீங்கன்னு சொல்லும்போது கேட்டுக்கு ஏதோ தப்பா நடக்க போற மாதிரியே தோணுது. அந்த நேரத்துல அங்க இருந்த ஒரு டாக்டர் அதிர்ச்சி தரும் வகையில கேட் கிட்ட உன் வயித்துல இருந்த குழந்தை இறந்துருச்சு, ஆனா எப்படி இருந்தாலும் அதை வெளியெடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கேட்டுக்கு பயங்கர ஷாக் ஆகி என் குழந்தை சாகல, இன்னும் உயிரோட தான் இருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஜான் ஒரு வீடியோ கேமராவோட ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள வராரு. ஏன்டா இதுதான் உங்க ஃபேஷனாடா? கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தையும் பிறந்துடுது. இறந்த அந்த குழந்தைய ஒரு நர்ஸ் கேட் கிட்ட கொண்டு போய் காட்டும் போது சோகம் தாங்க முடியாத கேட்டும் பயங்கரமா கத்தி அழறாங்க. அடுத்த சீன்ல கேட் தூக்கத்துல இருந்து எழுந்து பாத்ரூம்குள்ள போய் அவங்க வயித்துல இருந்த அந்த தையலை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு சரியா தூக்கம் வராதனால தூக்க மாத்திரையே போட்டுக்கிறாங்க. அடுத்த நாள் கேட் பிரவுனிங் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜிஸ்ட போய் சந்திச்சு அவங்களுக்கு தூக்கத்துல பயங்கரமான கனவுகள்லாம் வரதாகவும் சொல்லிட்டு இருக்கும்போது இதை கேட்ட அந்த டாக்டரும் உன்னோட குழந்தை இறந்ததுல இருந்து நீ இப்படிதான் இருக்க, இந்த டிப்ரெஷன்ல இருந்து நீ வெளியே வரணும்னா ஏன் நீ இன்னொரு குழந்தைய அடாப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கேட்டும் அதை பத்தி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. டாக்டரோட மீட்டிங்கை முடிச்சுட்டு கேட்டும் தன்னோட காது கேட்காத வாய் பேச வராத பொண்ணு மேக்ஸ ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்றாங்க. அவங்க கார்ல வர வழியில ஒரு பிரெக்னென்டான லேடி ரோட கிராஸ் பண்றதை பார்த்துட்டு அதே நினைப்போட அவங்க காரை ஓடிக்கிட்டே வராங்க. திடீர்னு ஒரு ட்ரக் மேல மோத போயிட்டு அவங்க சடனா பிரேக் அடிச்சிடுறாங்க. கேட் அந்த டிராஜடியில இருந்து மீள்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கஷ்டத்தை மறக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் அவங்க வீட்டுல பியானோ வாசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களால கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல. ஏன்னா அவங்களோட பொண்ணு மேக்ஸ் வீட்டுக்கு வெளியே பாஸ்கெட் பால் விளையாடிட்டு இருக்கா. இந்த சத்தம் அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. உடனே கேட்டும் கோவமா வீட்டுக்கு வெளியே வந்து மேக்ஸ பார்த்து பயங்கரமா கத்தி நிறுத்த சொல்றாங்க. மேக்ஸ் அதுக்கு செய்கையிலேயே என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரத்துல ஜானும் தன்னோட மகன் டேனியலை கூட்டிட்டு வீட்டுக்கு வராரு. டேனியலும் வீட்டுக்கு வந்த உடனே மேக்ஸ் கூட சேர்ந்து பாஸ்கெட் பால் விளையாட ஆரம்பிக்கிறான். அன்னைக்கு நைட்டு தூங்க போகும்போது மேக்ஸ் ஒரு பெட் டைம் ஸ்டோரி படிக்க சொல்லி கேட்டு கிட்ட கேட்டுட்டு இருக்கா. அந்த நேரத்துல மேக்ஸ் அவ அம்மா கிட்ட எனக்கு ஒரு சிஸ்டர் வரப்போறாளா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஜானும் கேட்டும் ஒரு குழந்தைகள் அனாத ஆசிரமத்துக்கு போய் அங்க ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணலான்னு போறாங்க. அப்ப அங்க சிஸ்டர் ஆபெகல் அப்படின்றவங்க அவங்கள வரவேற்று கூட்டு போறாங்க. கேட் உள்ள போய் பார்க்கும்போது அங்க நிறைய பொண்ணுங்க விளையாடிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜானுக்கு யாரோ ஒரு பொண்ணு பாட்டு பாடுற சத்தம் கேட்டுட்டு அந்த சத்தத்தை நோக்கியே போயிட்டு இருக்காரு. அங்க எஸ்தர்னு ஒரு சின்ன பொண்ணை அவரு பாக்குறாரு. அவளோட பெயிண்டிங் எல்லாம் பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆன ஜானும் அந்த ரூமை விட்டு கிளம்பும் போது எஸ்தர் வம்படியா ஜானு கிட்ட தன்னோட பெயிண்டிங்ஸ பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அப்ப அந்த ரூமுக்குள்ள வந்த கேட்டும் இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
அப்போ எஸ்தர் என்ன சொல்றான்னா, பொதுவா என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க, நீங்க தான் என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்றா. அவங்களுக்கும் எஸ்தரை ரொம்பவே பிடிச்சு போயிடுது. தப்பு பண்றீங்கடா டேய். இதனால அவங்க ரெண்டு பேரும் எஸ்தரை தத்தெடுக்கிறதுக்கு முடிவெடுத்து அவளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சிஸ்டர் என்ன சொல்றாங்கன்னா, எஸ்தர் ஒரு பிரைட்டான ரஷ்யன் கேர்ள், இதுக்கு முன்னாடி அவளை தத்தெடுத்து வளர்த்தவங்க அவங்க வீட்டுல ஏற்பட்ட தீ விபத்துல இறந்ததுனால எங்களோட ஆர்ஃபனேஜுக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு அவங்க எஸ்தரோட பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாம் நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதானே எஸ்தர் அவங்க வீட்டையும் எரிச்சு சாம்பலாக்குவா. சும்மா சொன்ன படத்தை பார்ப்போம். ரெண்டு பேருமே எஸ்தரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த உடனே அவளை பார்த்த மேக்ஸோ ரொம்ப சந்தோஷமா அவளை welcome பண்றா. எஸ்தருக்கு சைன் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கிறதுனால மேக்ஸ ரொம்ப சந்தோஷப்படுத்துற மாதிரி பேசுறா. வீட்டுக்குள்ள வந்த எஸ்தருக்கு மேக்ஸோட பாட்டி பார்பராவும் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து welcome பண்றாங்க. ஆனா டேனியலுக்கு எஸ்தரை பார்க்கும்போது அந்த அளவுக்கு சந்தோஷம் எல்லாம் வரல. ஏன்னா அவன் பார்த்துட்டு இருக்கும்போதே எஸ்தர் அவனோட அப்பாவை கட்டி பிடிச்சி thank you சொல்லிட்டு இருக்கா. இதனாலே டேனியலுக்கு எஸ்தரை பிடிக்கல. அடுத்த சீன்ல டேனியல் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு அவன் வீட்டு பக்கத்துல இருக்கிற ட்ரீ ஹவுஸ்க்கு போறான். அவனுக்கு எல்லாரும் சேர்ந்து அடல்ட் மேகசின் படிக்கிறது தான் அந்த வீடியோ கட்டி வச்சிருக்கானுங்க போல இருக்கு. அதே நேரத்துல எஸ்தரும் மேக்ஸும் அங்க பனியில ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி ஜானும் கேட்டும் பெட்ல விளையாடிட்டு இருக்கும்போது எஸ்தரும் மேக்ஸும் அந்த ரூமுக்குள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்த அதுங்க வெளியில இடி சத்தம் கேட்டு எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, நாங்க இங்கேயே படுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு பெட்ல படுக்கிறாங்க. அப்போ எஸ்தர் ஜானை இறுக்கமா கட்டி பிடிச்சு படுத்துக்கிறா. அடுத்த நாள் காலையில கேட் அவங்க ரெண்டு பசங்களையும் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்ட அப்புறம் எஸ்தர் ஒரு ஃபேன்சியான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வரா. இதை பார்த்து ஷாக் ஆன கேட்டும் எஸ்தர் கிட்ட கொஞ்சம் டீசென்டான ட்ரெஸ் போட்டுட்டு வா, நீ ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை போட்டுக்கிறேன் அப்படின்னு எஸ்தர் சொல்றா. கழுத போனா போதும்னு சொல்லிட்டு அவங்களும் எஸ்தரை கூட்டிட்டு ஸ்கூலுக்கு போறாங்க. கிளாஸ்க்குள்ள போன எஸ்தரை அந்த கிளாஸ் டீச்சர் அந்த பசங்களுக்கு எல்லாம் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கும் போது அங்க இருந்த பிரெண்டா அப்படின்ற ஒரு பொண்ணு எஸ்தரோட ட்ரெஸ்ஸை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. இதை பார்த்து எஸ்தருக்கு பயங்கர கடுப்பா இருக்கு. ஆனா அவ மூஞ்சில எந்தவித ரியாக்ஷனும் காட்டாம ஒரு டெரரான லுக்க விட்டுக்கிட்டே போறா. அன்னைக்கு சாயங்காலம் எஸ்தரும் மேக்ஸும் ரொம்ப தின்னான பனியில விளையாடிட்டு இருக்கும்போது அதை பார்த்த கேட்டும் பதறி போய் அது ரொம்ப டேஞ்சரான இடம், அங்க விளையாடாதீங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சிடுறாங்க. அதே நேரத்துல டேனியல் ஒரு பெயிண்ட் பால் கன்னை வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கான். அந்த நேரத்துல ஒரு புறாவை குறி பார்த்து சுட்டுடுறான். அடிபட்ட அந்த புறாவும் கீழே விழுந்து உயிருக்காக போராடிட்டு இருக்கு. இவன் அதை என்ன பண்றது தெரியாம பார்த்துட்டு இருக்கும்போது எஸ்தரும் மேக்ஸும் அந்த இடத்துக்கு வந்து எஸ்தர் ஒரு செங்கலை கையில எடுத்து டேனியல் கையில கொடுத்து பாவம் அது உயிருக்காக போராடிட்டு இருக்கு, அதோட உயிரை எடுத்துரு அப்படின்னு சொல்றா. ஐயோ நான் பண்ண மாட்டேப்பா அப்படின்னு டேனியல் சொன்ன உடனே எஸ்தரே அந்த கல் எடுத்து அந்த புறாவை இறக்கமே இல்லாம அடிச்சு கொன்னுடுறா. கொன்னதுக்கு அப்புறம் அவளும் குடிக்கிறதுக்காக போயிடுறா. கேட்டும் வீட்டுக்குள்ள துணி துவைக்கிறதுக்காக துணியெல்லாம் எடுத்துட்டு போகும்போது எஸ்தரோட ரூமுக்குள்ள போய் அவளோட கபோர்ட்ல இருந்து துணியெல்லாம் எடுக்கிறாங்க. அப்ப அந்த கபோர்டுக்குள்ள ஒரு சின்ன டைரி இருக்கிறத நோட் பண்ணிட்டு அதுக்குள்ள இருந்து ஒரு ஆளோட போட்டோ எடுத்து பாக்குறாங்க. உடனே அவங்க அந்த போட்டோவை டைரிக்குள்ளேயே வச்சு அந்த கபோர்டை மூடிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது எஸ்தர் எல்லாத்தையுமே பாத்ரூம்ல இருந்து ஒளிஞ்சு இருந்து பாத்துட்டு இருக்கான்னு. அடுத்த நாள் ஸ்கூல்ல டேனியலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எஸ்தரை கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது டேனியலுக்கு எஸ்தரை பிடிக்காதுன்றதுனால அவனும் அவ கையில வச்சிட்டு இருந்த புக்கெல்லாம் கீழே தள்ளி விட்டுடுறான். எல்லா புக்கும் கீழே விழும்போது அதுல அந்த டைரியா இருக்கு. உடனே அந்த டைரியை அந்த பிரெண்டான்ற பொண்ணு எடுத்து மேல தூக்கி விசிறி அடிக்கிறா. இதனால அந்த புக்ல இருக்கிற எல்லா பேஜும் அப்படியே காத்துல பறந்து கீழே விழுது. பயந்து போன எஸ்தரும் எல்லா பேப்பரையும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து வந்த பிரெண்டா எஸ்தரோட கழுத்துல இருக்கிற அந்த ரிப்பனை எடுக்கலான்னு வரா. அப்போ திடீர்னு எல்லாருமே பயந்து போற மாதிரி எஸ்தர் இந்த மாதிரி கத்துறா. அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுல கெய்ட் எஸ்தருக்கு பியானோ வாசிக்கிறதுக்கு கத்து கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூல்ல நடந்த இன்சிடென்ட பத்தி அவங்க கேக்குறாங்க. அதுக்கு எஸ்தர் அதை பத்தி பேச வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறா. அப்ப அவ கெய்ட் கிட்ட மேக்ஸ் அடிக்கடி ஜெசிகா அப்படின்ற ஒரு பொண்ணை பத்தி சொல்றா, அவ யாருன்னு கேட்கும்போது கெய்ட்டும் எஸ்தரை கூட்டிட்டு போய் அவங்களோட இறந்த குழந்தையோட பேர் தான் ஜெசிகான்னு அந்த குழந்தையோட சாம்பலை வச்சு ஒரு பூந்தோட்டத்தை வளர்த்துருக்கிறதா அவங்க காட்டுறாங்க. அதுல அழகழகா வெள்ளையா ரோஜாவெல்லாம் பூத்திருக்கு. டின்னருக்கு அப்புறம் குழந்தைங்க எல்லாம் தூங்கிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு ஜானும் கெய்ட்டும் கிச்சன்ல ஜாலியா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கிச்சனுக்கு வெளியே நின்னுட்டு பாத்துட்டு இருந்த எஸ்தரும் கிச்சனுக்குள்ள சட்டுன்னு நுழையும் போது அவங்களும் அவங்களோட விளையாட்டை நிறுத்திடுறாங்க. அடுத்த நாள் காலையில கேட் எஸ்தர் கிட்ட போய் நாங்க அந்த மாதிரி இருந்ததை நீ தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எஸ்தர் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றா. வளர்ந்தவங்க எல்லாம் அப்படி ஒன்னா இருப்பாங்கன்றது எனக்கு நல்லா தெரியுமே, அது எதுக்காகணும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டு கேட்டும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இந்த சம்பவத்தை பத்தி கேட்டும் ஜான் கிட்ட அவ அந்த மாதிரி பேசுனது எனக்கு ஒண்ணுமே புரியல, இவ்வளவு சின்ன குழந்தை எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், எனக்கு இன்னும் அவளை கூட்டிக்கிட்டு என்னோட சைக்காலஜிஸ்ட் கிட்ட போலான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு விஷயத்தை எதுக்கு பெருசாக்குற, இந்த காலத்துல எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஜான் சொல்றாரு. <laughs> என்னடா சொல்ற? அதுக்கப்புறம் ஜான் அந்த குழந்தைங்க எல்லாம் கூட்டிட்டு பார்க்ல கூட்டிட்டு போய் விளையாடிட்டு இருக்கும்போது ஜானோட பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை ஜாய்ஸ்ன்றவ ஜான் கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசிட்டு இருக்கா. அந்த பொம்பளையோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு எஸ்தர் அவளை மேலே கீழே பாத்துட்டு இருக்கும்போது அந்த பார்க்ல தான் எஸ்தர் கிட்ட வம்பு பண்ண பிரெண்டாவும் விளையாடிட்டு இருக்கா. அப்ப அவ பிரெண்டாவை ஒரு லுக் விடும்போது அவளும் ஏதோ யோசிச்சுக்கிட்டே அந்த சறுக்கு மரத்துல சறுக்கலான்னு மேல ஏறி போறா. பாவம் அவ மேல இருந்து சறுக்கலான்னு நினைச்சா பின்னாடி இருந்து வந்த எஸ்தர் அவளை புடிச்சு மேல இருந்து தள்ளி விட்டுடுறா. இதனால அந்த பிரெண்டாக்கு கீழே வந்து கால் உடைஞ்சு போயிடுது. இந்த சம்பவத்தை மேக்ஸும் பாத்துடுறா. ஆனா எஸ்தர் அவகிட்ட இத ஒரு ரகசியமா வச்சுக்க அப்படின்னு சொல்லிடுறா. அன்னைக்கு சாயங்காலம் ஜானும் எஸ்தர் கிட்ட அந்த சம்பவத்தை பத்தி கேட்டுட்டு இருக்கும்போது அது ஒரு ஆக்சிடென்ட் தான், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு எஸ்தர் சொல்லும் போது மேக்ஸும் எஸ்தருக்கு சப்போர்ட் பண்ணியே சொல்றா. அந்த நேரத்துல டேனியல் எஸ்தரை பார்த்து ரொம்ப கோவமா ஏதேதோ வார்த்தையெல்லாம் போட்டு பேசிட்டு இருக்கும்போது அவங்க பேரண்ட்ஸும் டேனியலை பயங்கரமா கண்டிக்கிறாங்க. இதனால கோவமான டேனியலும் அந்த டைனிங் டேபிளை விட்டு போயிடுறான். அவனோட இந்த பிஹேவியருக்காக ஜானும் கோவமா அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக அடிக்கடி யூஸ் பண்ற அந்த ட்ரீ ஹவுஸ பூட்டி வச்சிடுறாரு. அடுத்த நாள் கேட் அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கூட்டிக்கிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது சிஸ்டர் ஆபிகல் அவங்களுக்கு போன் பண்றாங்க. அவங்க எஸ்தர் எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ண கேட்டும் கொஞ்சம் தூரமா வந்து நின்னு அந்த சிஸ்டர் கிட்ட வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவங்க பேசுறத லிப் மூவ்மெண்ட்டை வச்சு கண்டுபிடிச்ச மேக்ஸ் எஸ்தர் கிட்ட எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுத்துறா. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எஸ்தர் ஏதோ ஒரு மூட்ல அந்த பியானோவை பயங்கரமா வாசிக்கிறா. இத பார்த்த கேட்டும் அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிக்கிறாங்க. உனக்கு பியானோ இவ்வளவு நல்லா வாசிக்க தெரிஞ்ச என்கிட்ட தெரியாதுன்னு சொல்லியிருக்கியே ஏன் அப்படின்னு கேட்கும்போது தெரியும்னு சொல்லியிருந்தா நீங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டீங்க, அந்த சான்ஸே எனக்கு கிடைச்சிருக்காதுன்னு எஸ்தர் சொல்றா. கேட்டும் ரொம்ப அப்செட் ஆகி இந்த எல்லா விஷயத்தையும் ஜான் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பயங்கரமான வாக்குவாதம் ஏற்படுது. இவங்க பேசுற எல்லாத்தையுமே எஸ்தரும் வெளியே இருந்து கேட்டுட்டு இருக்கா. அவளுக்கு அவங்க சண்டை போட்டுக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல அப்படியே சிரிக்கிறா. சில நாள் கழிச்சு சிஸ்டர் ஆபிகேலும் அவங்க வீட்டுக்கு வராங்க.
அவங்க அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் எஸ்தர் கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சரியா படல, ஏன்னா அவ இதுக்கு முன்னாடியே சில குழந்தைகளை துன்புறுத்துறதுக்கு ட்ரை பண்ணிருக்கா. இதை கேட்டு ஷாக் ஆன கேட்டும் ஜான் கிட்ட நான் கண்டிப்பா எஸ்தரை சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போய் ஆகணும்னு சொல்லும் போது ஜானும் இந்த டைம் அதுக்கு ஒத்துக்கிறாரு. இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத எஸ்தர் ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டுடுறா. இதனால அவ மேக்ஸ கூட்டிக்கிட்டு அந்த ட்ரீ ஹவுஸோட கீ எடுத்துக்கிட்டு ஜானோட சேஃப் ஓபன் பண்ணி அதுக்குள்ள இருந்து கன் எடுத்துட்டு அதுல புல்லட்டை போட்டு லோட் பண்ணிடுறா. அப்ப அந்த துப்பாக்கியை மேக்ஸ நோக்கி காட்டி எனக்கு நீ உதவி பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறா. இதனால மேக்ஸும் எஸ்தர் கூட போகும்போது ரெண்டு பேரும் ஒரு பிரிட்ஜ் பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் சிஸ்டர் ஆபிகேல் அங்க இருந்து கார் எடுத்துக்கிட்டு கிளம்பும் போது எஸ்தர் மேக்ஸ் கிட்ட நடு ரோட்ல போய் நின்னு அந்த காரை வழிமறிச்சிரு அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கா. அந்த காரும் வேகமா அந்த ரோட்ல வந்துட்டு இருக்கு. ஆனா மேக்ஸுக்கு ரொம்ப பயமா இருக்கிறதுனால அதை செய்ய மாட்டேங்கிறா. இதனால எஸ்தர் அந்த குழந்தைய வேகமா வர காருக்கு முன்னாடி தள்ளி விட்டுடுறா. இதை பார்த்த ஆபிகேலும் பயந்து போய் வண்டியை தாறு மாறா திருப்பி வண்டி ரோடு ஓரமா போய் முட்டிடுது. அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆச்சான்னு சொல்லிட்டு ஆபிகலும் போய் பார்க்கலான்னு போகும்போது பின்னாடி இருந்து வந்த எஸ்தர் ஒரு சுத்தி எடுத்து ஆபிகல் மண்டையிலே அடிச்சிடுறா. இதனால அவங்க அங்கேயே மயக்கமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் எஸ்தர் மேக்ஸ் ஃபோர்ஸ் பண்ணி ஆபிகலோட உடம்ப ரோட்ல இருந்து இழுத்துட்டு உள்ள போறா. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட உடம்ப அந்த பனிமலை மேல இருந்து உருட்டி விடுறாங்க. ஆனா இப்ப அதிர்ஷ்டவசமா ஆபிகல் மழைக்கு தெளிஞ்சு எழுந்துக்கிறாங்க. இத பார்த்த எஸ்தர் ரொம்ப கொடூரமா சுத்தியாலேயே அந்த சிஸ்டரை போட்டு அடிச்சே கொன்னுடுறா. அவ உடம்பு முழுக்க ரத்தமா இருக்கு. மேக்ஸ் இத பார்த்து அப்படியே ஷாக் ஆகி போய் நிக்கிறா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த ட்ரீ ஹவுஸ்க்கு போய் எஸ்தர் அந்த ரத்தம் படிச்ச ட்ரெஸ் எல்லாம் அதுக்குள்ள வச்சிட்டு இருக்கும்போது மேக்ஸ் அதை பார்த்து அழுதுகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் எஸ்தர் மேக்ஸ் கிட்ட என்ன சொல்றானா, இந்த விஷயத்த ஒரு ரகசியமா வச்சுக்க, இல்லனா எனக்கு உதவி பண்ணதுக்காக உன்னைய சேர்த்து ஜெயில போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிடுறா. பாவம் அந்த சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும். அவங்க அந்த ட்ரீ ஹவுஸ்ல இருந்து இறங்கி வரும்போது தூரத்துல இருந்து டேனியல் அதை நோட் பண்ணிடுறான். அவன் பார்த்ததை எஸ்தரும் நோட் பண்ணிடுறா. உடனே டேனியலும் ஒளிஞ்சுக்கிறான். அன்னைக்கு ராத்திரி எஸ்தர் டேனியலோட ரூமுக்குள்ள போய் ஒரு கத்தி எடுத்து அவன் கழுத்து பக்கத்துல வச்சு, ஏதாவது விஷயத்தை நீ வெளியே யார்கிட்ட நான் சொன்ன உன் கழுத்தை அறுத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்றான். இது கேட்ட டேனியலும் பயந்து போய் ஜட்டிலேயே ஒண்ணுக்கு போயிடுறான். அடுத்த சீன்ல ஜானும் கேட்டும் எஸ்தரை கூட்டிக்கிட்டு அந்த சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போறாங்க. அவங்களும் எஸ்தர் கிட்ட உள்ள பேசிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சைக்காட்ரிஸ்ட் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு, எனக்கு எஸ்தர் பாக்கிறதுக்கு நார்மலா தான் தெரியுறா, ஆனா நீ தான் ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி அவளை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பழி போடுறாங்க. இதை கேட்ட ஜானும் அக்ரி பண்ணிக்கிறாரு. வீட்டுக்கு வந்த உடனே கேட்டுக்கு ஒரு போன் வருது. அந்த ஆர்ஃபனேஜ்ல இருந்து போன் பண்ணி கேட் கிட்ட ஆபிகல் சிஸ்டர் இன்னும் ரிட்டர்ன் வரல அப்படின்னு சொல்றாங்க. இதனால போலீஸும் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சு கடைசியா ஆபிகலோட டெட் பாடியையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா இப்போதைக்கு அவங்களால எந்த ஒரு சஸ்பெக்டையும் கண்டுபிடிக்க முடியல. அதே நேரத்துல எஸ்தரா அவளோட ரூமுக்குள்ள காட்டும் போது அவளோட மீன் தொட்டியோட லைட்டை ஆன் ஆஃப் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணி பாத்துட்டு இருக்கா. அதுல ஒரு பெரிய வீடு அப்படியே எரியற மாதிரி ஒரு மோசமான பெயிண்டிங் தெரியுது. அதுல இருந்தவங்க எல்லாருமே அப்படியே அந்த நெருப்புல சிக்குனா மாதிரி வரைஞ்சிருக்கு. இப்போ கேட்டுக்கு எஸ்தர் மேல சந்தேகம் அதிகமாயிட்டே வரதுனால அவங்களும் அவ முன்னாடி இருந்த அந்த ரஷ்யன் ஆர்ஃபனேஜுக்கு போன் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஆச்சரியப்படுற வகையில அந்த ஆர்ஃபனேஜ்ல என்ன சொல்றாங்கன்னா, எஸ்தர்ன்ற ஒரு பொண்ணு பேர்ல எந்த ஒரு ரெக்கார்டும் எங்க கிட்ட இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில கேட் டேனியலையும் மேக்ஸையும் ஸ்கூல்ல டிராப் பண்ணும்போது அவங்க அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் எஸ்தர்னால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த நேரத்துல அந்த பசங்க வாயே திறக்கல. அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுல அந்த சைக்கோ எஸ்தர் கேட்டுக்கு கிஃப்ட் பண்றதுக்கு அவங்க குழந்தையோட சமாதியில இருந்து அந்த வெள்ளை கலர் ரோஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. இதை பார்த்த கேட்டும் பயங்கர கடுப்பாடுறாங்க. இதனால அவங்க எஸ்தரை அடிக்க ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு ஜான் வந்துடுறதுனால எஸ்தர் அங்க இருந்து ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் அந்த எஸ்தர் அவங்களோட டூல்ஸ் ரூம்குள்ள போய் ஒரு டூல் எடுத்து அவ கைய அவ பிராக்சர் பண்ணிக்கிறா. அதை பண்ணிக்கிட்டு அவ ஜான் கிட்ட ரொம்ப சோகமா அம்மா தான் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி டிராமா பண்றா. இதை பார்த்த ஜானும் ரொம்பவே அப்செட் ஆகி கேட் கிட்ட ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு கேட்கும்போது நான் அந்த மாதிரிலாம் பண்ணல, அவ தான் டிராமா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட் ரொம்பவே அப்செட் ஆன கேட்டும் குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒயின் பாட்டில் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது குடிக்கிறதுக்கு மனசு வராம அது எல்லாத்தையும் கீழே ஊத்திடுறாங்க. அடுத்த நாள் காலையில கேட் அவங்க மூணு பேரையும் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகும்போது டேனியல் கார்ல இருந்து இறங்கி ஸ்கூலுக்குள்ள போறான். அப்ப அவனோட பேக் ஓபன் ஆகி அதுல இருந்து புக்ஸ் கீழே விழுந்துடுது. இதை எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டும் அதை எடுத்துட்டு இருக்கும்போது எஸ்தர் அந்த காரோட ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டு வண்டியை நியூட்ரல்ல போட்டுறா. அந்த வண்டியும் சருவல்ல அப்படியே சறுக்கிட்டே போகுது. உள்ள மேக்ஸ் வேற இருக்கா. இதை பார்த்த கெய்ட்டும் பதறி போய் அந்த காரை நோக்கி ஓடிட்டே இருக்கும்போது பின்னாடி நிறைய பனி இருந்ததுனால அதுல முட்டி அந்த கார் அப்படியே நின்னுடுது. அதிர்ச்சியான கேட் உள்ள இருக்கிற மேக்ஸுக்கு எதுவும் ஆகலன்னு நினைச்சு ரொம்ப ரிலீஃப் ஆயிடுறாங்க. இன்னைக்கு நைட் கேட் சைக்காட்ரிஸ்ட வீட்டுக்கு கூட்டி நடந்த எந்த விஷயத்துக்கும் நான் காரணம் இல்ல அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது ஜான் அவங்க வீட்டுல இருந்த காலி ஒயின் பாட்டில் எடுத்துட்டு வந்து காமிச்சு, நீ இப்ப குடிக்க வர ஆரம்பிச்சிட்டியா, எஸ்தர் தான் இந்த பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுத்தான்றாரு. ஐயோ நான் அதை குடிக்கலாம் இல்ல, அதை கீழே ஊத்திட்டேன்னு அவங்க சொல்லும் போது அதை அவங்க ரெண்டு பேரும் நம்ப மறுத்துறாங்க. அப்ப அந்த சைக்காட்ரிஸ்ட் கேட் கிட்ட, இப்ப உன்னதான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும், நான் உனக்கு ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டேன், நீ வந்து அட்மிட் ஆகுன்னு சொல்லும்போது கேட் வரவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஜானும் கடுப்பாகி, நீ இப்ப ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலன்னா நான் உன்னை டைவர்ஸ் பண்ண வேண்டியது வரும், குழந்தைகளை நானே கஸ்டடி எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இதை எல்லாத்தையும் சோகமா மேக்ஸ் அழுதுகிட்டே மேல இருந்து பாத்துட்டு இருக்கா. அப்ப பின்னாடி இருந்து வர எஸ்தர் மேக்ஸ் கிட்ட, ஏதாவது வாயை திறந்தீங்கன்னா உங்க அம்மாவை நான் சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறா. அதுக்கப்புறம் டேனியல் மேக்ஸ் கிட்ட போய் உனக்கு எஸ்தரை பத்தி ஏதாவது உண்மை தெரியுமான்னு கேட்கும்போது அவளும் எனக்கு தெரியும்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அந்த சம்பவம் எல்லாத்தையுமே அவ பெயிண்டிங்கா வரைஞ்சு வச்சதை டேனியல் கிட்ட காட்டுறா. அப்ப அவ அந்த கொலைக்கு எவிடன்ஸா இருக்கிற எல்லா பொருளையும் அந்த ட்ரீ ஹவுஸ்ல தான் ஒளிச்சு வச்சிருக்கான்னு சொல்லும்போது டேனியலும் அந்த ட்ரீ ஹவுஸ்க்கு போய் அதை எப்படியாவது எடுக்கணும்னு முடிவெடுத்துறான். ஆனா இவங்க ரெண்டு பேர் பேசுறதையும் வெளிய இருந்து எஸ்தர் ஒட்டு கேட்டுட்டு இருக்கா. அடுத்த நாள் கேட் எஸ்தரோட ரூமுக்குள்ள ஏதாவது கிடைக்குமான்னு செக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டைரி அவங்க கிட்ட கிடைச்சிருது. அதுல சான்ஸ் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு போட்டிருக்கு. அது என்னவா இருக்கும்னு அவங்களும் இன்டர்நெட்ல தேடும் போது அதுல இருக்கிற ஒரு நம்பருக்கு போன் பண்ணி கேட்கும் போது தான் தெரியுது அந்த இன்ஸ்டிடியூட் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்னு. அதே நேரத்துல டேனியலும் அந்த ட்ரீ ஹவுஸ்குள்ள போய் எப்படியாவது எவிடன்ஸ் எடுக்கலாம்னு போகும்போது அவனை ஃபாலோ பண்ணி வந்த எஸ்தரும் பெட்ரோல் எடுத்து அந்த எவிடன்ஸ் மேலாம் ஊத்தி கொளுத்திடுறா. பத்தாவதுக்கு டேனியலையும் உள்ள வச்சு பூட்டிட்டு ஓடிடுறா. உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அவனும் ஒரு ஜன்னல் வழியா குதிக்கும் போது கீழே விழுந்து ஷாக்ல மயங்கிடுறான். அப்போ எஸ்தர் இதுதான் நல்ல சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ஒரு கல் எடுத்து டேனியல் தலையில போடலான்னு போகும்போது மேக்ஸ் வந்து அவளை தள்ளி விட்டுடுறா. அங்க நடக்கிற எல்லா விஷயத்தையுமே தூரத்துல இருந்து கேட் பார்த்துட்டு அவங்க பசங்களை காப்பாத்தலான்னு ஓடி வராங்க. அடுத்த சீன் எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. கீழே விழுந்த டேனியலுக்கு கழுத்துல அடிபட்டதுனால அவன் இப்போ கோமால இருக்கான். இதனால அந்த ஃபேமிலியே உடைஞ்சு போயிடுது. கேட் கிட்ட தயவு செஞ்சு நீ ட்ரீட்மெண்ட்டுக்கு போ, இல்லைன்னா இதை விட மோசமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லும்போது சரி நீங்க சொல்ற மாதிரி நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன், ஆனா ஒரே கண்டிஷன், எஸ்தர் அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபோர்ஸா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எஸ்தர் டேனியலோட ரூமுக்குள்ள போய் ஒரு தலைக்காணியை வச்சு அவனை கொல்ல பாக்குறா.
அதே நேரத்துல அந்த ரூம்ல இருந்த அலாம் அடிக்கிறதுனால இவங்க எல்லாரும் உடனே போய் அந்த ரூம்ல போய் பாக்குறாங்க. டேனியல் மூச்சு பேச்சு இல்லாம இருக்கான். ஆனா அந்த டாக்டர்ஸ் எப்படியோ சிபிஆர் பண்ணி டேனியலை காப்பாத்திடுறாங்க. இப்ப கோவத்தோட உச்சத்துக்கே போனதுனால கேட்டும் எஸ்தரை போட்டு பலார்னு ஒரு அடி அடிச்சிடுறாங்க. இந்த ஒரு சம்பவத்தினால அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த எல்லாருமே கேட்டை பிடிச்சி அவங்களுக்கு மயக்க மருந்து போட்டு அவங்கள மயக்கம் வைக்கிறாங்க. ஜானும் அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. கேட் இப்போ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்டுக்கு டாக்டர் வராவா அப்படின்ற ஒருத்தர் கிட்ட இருந்து கால் வருது. அவர் அந்த சான்ஸ் இன்ஸ்டிடியூட்ல தான் டாக்டரா இருக்காரு. அவர் கேட் கிட்ட எஸ்தர் பத்தின ஒரு பயங்கரமான உண்மையை சொல்றாரு. எஸ்தருக்கு ஒரு ரேர் ஹார்மோனல் டிசார்டர் இருக்கு, அதனால என்ன ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுறாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி எஸ்தர் ஒரு சின்ன பொண்ணு கிடையாது, ஒரு முப்பத்தி மூணு வயசான லேடி. அவ பாக்குறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரியே தான் இருப்பா. அதனால நீங்க அவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்கன்னு அந்த டாக்டர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, தயவு செஞ்சு போலீஸ்க்கு கால் பண்ணுங்க, எங்க கிட்ட இருந்த பேஷண்ட்ஸ்லயே ரொம்ப வயலண்டான பேஷண்ட் எஸ்தர், அவ நிறைய பேரை கொலை பண்ணிருக்கா அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ஷாக்கான கேட்டோம் வீட்டுக்கு வேகமா கிளம்பும் போது அதே நேரத்துல நமக்கு எஸ்தரை காட்டுறாங்க. அவ அவ வாயில இருந்த அந்த போலியான பல்ல வெளியே எடுக்கிறா. அதே மாதிரி சின்ன பொண்ணு மாதிரி தெரியறதுக்காக போட்ட மேக்கப் எல்லாம் கலைக்கிறா. கொஞ்ச நேரத்துல ஜானும் எஸ்தரோட ரூமுக்குள்ள போகும்போது தான் தெரியுது எஸ்தர் ஒரு பயங்கரமானவன். ஏன்னா அந்த இருட்டுல அந்த பெயிண்டிங் எல்லாம் பார்த்து அப்படியே அவர் மிரண்டு போய் நிக்கிறாரு. கேட்டும் வர்ற வழியில ஜானுக்கு கால் பண்றாங்க. ஆனா அவர் போன் எடுத்து ஆன்சர் பண்ணலான்னு பார்க்கும்போது தான் அந்த வீட்டுல பவர் கட் ஆயிடுது. அவரும் அந்த வீட்டுக்கு அடியில இருக்கிற எலக்ட்ரிக்கல் பேனல்ல போய் பார்க்கும்போது பின்னாடி இருந்து வந்த எஸ்தர் அவரோட ஒரு கம்பியாலே குத்திடுறா. அவரும் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் விடாம மறுபடியும் மறுபடியும் குத்தி அவரும் அப்படியே ரத்த வெள்ளத்துல இறந்து போயிடுறாரு. இது எல்லாத்தையுமே மேக்ஸும் மாடியில இருந்து பார்த்துட்டு உயிருக்கு பயந்துட்டு போய் அவளோட ரூம்ல தாப்பால் போட்டுக்கிறா. வீட்டுக்கு வந்த கேட்டும் இறந்து போன ஜானோட உடலை பார்த்து அப்படியே உடஞ்சி போய் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு மேக்ஸ பத்தி ஞாபகம் வந்த உடனே அவளை காப்பாத்துறதுக்காக வீடு பூரா தேடுறாங்க. ஆனா அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்தர் துப்பாக்கியால கேட்டை சுடும்போது அந்த புல்லட் அவங்களோட தோள்பட்டையில பட்டு அவங்க காயமாயி கீழே வந்துடுறாங்க. இப்ப எஸ்தர் கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டு மாடி மேல ஏறி போகும்போதுதான் அங்க இருக்கிற ஒரு கண்ணாடி வழியா பார்த்தா மேக்ஸ் அவங்க வீட்டுக்குள்ள இருந்த கார்டன்ல ஒளிஞ்சிட்டு இருக்கா. இதை நோட் பண்ண எஸ்தரும் கேட்டை சுடும்போது அந்த புல்லட் குறி தப்பி போய் அந்த கண்ணாடியை உடைச்சிடுது. இதனால கண்ணாடி உடைஞ்சு கேட்டும் மேல இருந்து அப்படியே எஸ்தர் மேல வந்து விழுறாங்க. ரெண்டு பேரும் இப்ப மயக்கத்துல இருக்கும்போது மேக்ஸ் வந்து எப்படியோ கேட்டை எழுப்பி அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து தப்பிச்சு போக ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா அந்த நேரத்துல போலீஸும் வந்து அந்த இடத்துல பார்க்கும்போது எஸ்தர் அங்க இல்ல. அதுக்கப்புறம் தான் தெரியுது எஸ்தர் அவங்க ரெண்டு பேரையும் துரத்திக்கிட்டு ஓடிட்டு இருக்கா. ஓடிக்கிட்டே இருக்கும்போது தடுக்கி எஸ்தரும் கேட்டும் பனியில உறைஞ்சு போன அந்த குளத்து மேல போய் விழுந்துடுறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது. அதே நேரத்துல கரையில நிக்கிற மேக்ஸும் அந்த துப்பாக்கி எடுத்து அவங்கள நோக்கி சுடும்போது அந்த புல்லட் போய் அந்த ஐஸ்ல படுது. இதனால அந்த ஐஸ் அப்படியே கிராக் ஆகி ரெண்டு பேருமே உடைச்சுக்கிட்டு தண்ணிக்குள்ள விழுறாங்க. உள்ள விழுந்த கேட்டும் உயிருக்காக இப்ப போராடிட்டு இருக்கும்போது எஸ்தரும் விடாம கேட்டை அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. ஒரு வழியா கேட்டும் அந்த தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வரும்போது பேய் மாதிரி எஸ்தர் வந்து அவங்க காலை பிடிக்கிறா. அப்ப அவங்க என்னோட குடும்பத்தை விட்டு போன்னு சொல்லிட்டு ஒரு உத விடுறாங்க பாருங்க. அப்படியே எஸ்தர் கழுத்து முறிஞ்சு அந்த தண்ணிக்குள்ளேயே விழுறா. போலீஸும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்படியும் படமும் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் முடிஞ்சு போச்சு. என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க.
மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை கூடிய விரைவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.